சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட்டு கூட கிடையாது இந்த விளக்கு தான் அதுவும் அமர்ந்து என்ன அமர்ந்துருச்சு தூண்டி விடன்னு வச்சு தூண்டி விட்டால் அதுவும் இரியா இருந்துச்சு அரை யாரை அரை யார இருக்காருங்கிறேங்க இதுதான் சாட்சி சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி தீபா பாக்குறவங்க புண்ணியவான்கள் யோகா இருக்கவங்க பார்க்க முடியும் ஓம் நமசிவாய் திருச்சிற்றம்பிவ சிவ சிவ சிவசிவா இங்க பாருங்க அதுவும் அமருது ஆட்டோமேட்டிக் யாரையும் ஏற்றி விடுற மாதிரி எரியுது அதிசயம் சாமி இருக்காருமா வேற என்ன படிச்சதுல மூவில் இந்த இடத்துல வீடியோ எடுக்கணும்